Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமேட்டிக்ஸ்ல first chapter applications of matrices and determinants exercise 1.2 அதுல ஃபர்ஸ்ட் சம்ல ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? இங்க பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சம்ல ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் மட்டும் பாருங்க, எக்ஸசைஸ் 1.2ல. ஓகேவா? பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். Find the rank of the following matrices by minor மெத்தட்னு சொல்றாங்க. ஓகேவா? இப்போ நம்ம மைனர் மெத்தடை யூஸ் பண்ணி என்ன பண்ண போறோம்? ரேங்க் கண்டுபிடிக்க போறோம் இந்த மேட்ரிக்ஸ்க்குலாம். இப்போ லெட் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஏ மேட்ரிக்ஸா வச்சுக்கோங்க. ஓகேவா? ஏ மேட்ரிக்ஸா வச்சுக்கோங்க. 2 -4 -1 2 இது வந்து ஏ மேட்ரிக்ஸ். இப்போ நீங்க அடுத்து நீங்க என்ன பார்க்கணும்னா ஆர்டர் என்னன்னு பார்க்கணும். இது வந்து 2 × 2 மேட்ரிக்ஸ். ஓகேவா? The order of matrix A வந்து 2 × 2. இப்போ அடுத்து நீங்க என்ன பண்ணணும்னா இந்த மேட்ரிக்ஸ் வந்து 2 × 2ன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ ரேங்க் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நீங்க கெஸ்டிங்ல எழுதணும். உங்களுக்கு நார்மலா எழுதணும் இல்லையா? ஃபார்முலா படி ரேங்க் ஆஃப் ஏ வந்து எப்படி இருக்கும்? மினிமம் ஆஃப் 2, 2வா? இதுல மினிமம் என்னது? 2 தான். ஓகேவா? அதனால ரேங்க் வந்து 2க்கு கீழே இருக்கும். ஓகேவா? 2க்கு கீழே இருக்கும். இப்போ ரேங்க் எப்படி இருக்கும்? Rank of A is less than or equal to 2. ஒன்று 2வா இருக்கணும், இல்லை 2க்கு கீழே இருக்கணும். அதான் ரேங்க் இருக்கணும். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சாகணும். இப்போ ஏ மேட்ரிக்ஸ் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சு அந்த இது வந்து செகண்ட் ஆர்டர் மைனர் வந்து நம்மளுக்கு ஈக்குவல் டு 0 வந்துருச்சுன்னா அது நம்ம என்ன பண்ணணும்? ரேங்க் 1க்கு போயிடணும். அப்போ 2க்கு கீழே இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை not equal வந்துருச்சுன்னா அது ரேங்க் 2க்கு ஈக்குவலா இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ பாருங்க, இது அப்படியே நான் இந்த ஏ மேட்ரிக்ஸ்க்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கிறேன். இப்போ கண்டுபிடிக்கிறேன் 2 -4 -1 2. இப்போ நான் எனக்கு இதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்ச உடனே எனக்கு என்ன கிடைக்குது? 2 2s are 4, அப்புறம் minus of -1 into -4 வந்து 4. ஓகேவா? இப்போ எனக்கு 0 கிடைச்சிருச்சு. ஓகே, அப்போ எனக்கு டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ என்ன கிடைச்சிருக்கு? ஈக்குவல் டு 0 கிடைச்சிருச்சு. ஓகே, அப்போ அதனால என்ன சொல்ல வராங்கன்னா, என்ன நம்மளுக்கு தெரிய வருதுன்னா, இந்த ரேங்க் ஆஃப் ஏ வந்து லெஸ் தென் 2வா இருக்குன்னு நம்மளுக்கு தெரிய வருது. ஓகேவா? ஈக்குவல் டு 2 கிடையாது. ஏன்னா 2 கிடையாது. ஏன்னா டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ வந்து ஈக்குவல் டு 0 வந்துருச்சு. இது வந்து மைனர் மெத்தடோட ஃபார்முலா ஃபார்மேட். இப்போ ரேங்க் ஆஃப் ஏ வந்து லெஸ் தென் 2ன்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ லெஸ் தென் 2னா எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரேங்க்கு 1ஆக தான் இருக்கணும். புரியுதா? ரேங்க் எவ்வளவா இருக்கணும்? 1ஆக தான் இருக்கணும். ஓகே, அதனால rank of A equal to 1. ஏன்னா 2ஓட கம்மியாக என்ன இருக்கு? 1 தானே இருக்கு. ரேங்க் 0வா இருக்காது, 1ஆ இருக்கும் இல்லை 2வா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். 0வா இருக்கணும்னா அது வந்து 0 மேட்ரிக்ஸாக தான் இருக்கணும். 0 மேட்ரிக்ஸ் தான் ரேங்க் 0. அப்போ இது 2 இல்லைன்னா 2ஓட கம்மியாக இருக்கிறது என்னது? ரேங்க் 1 தான். ஓகேவா? அதனால இந்த மேட்ரிக்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன்ல ரேங்க் 1. ஓகேவா? இது மைனர் மெத்தட் வச்சு நம்ம போட்டிருக்கோம். நம்ம டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிச்சோம், அதுக்கு ஈக்குவல் டு 0 வந்ததுனால லெஸ் தென் 2 நம்மளுக்கு தெரிஞ்சுது, அது ரேங்க் வந்து 1. ஓகேவா? That's all. அவ்வளோதான் இந்த ஃபர்ஸ்ட் சம்ல first subdivision completed. Thank you.